சிவய நம நம சிவம சிவய நபய நம சி நம சிவாய நமச்சிவாய வாழ்க நாதந்தால் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஏகனநேகன் இறைவனடி வாழ்க. ஏகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிங்ககந்தன் பேய்கடல்கள் வெல்க. புறத்தார்க்கு செய்வோந்தன் பூங்கடல்கள் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி தீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஓம் மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதந்தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீதப்புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. நம சிவாய சிவாய நமோ நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
ஓம் அது ஒரு 1.25 நிமிஷம் போகும் போல இருக்குது ஐயா.
விட்டா 5 நிமிஷம் கூட வரலும் கொண்டு போவோம் ஐயா.
ஆ.
அது வந்து எப்படின்னா சங்கு ஊதுறதுல தான் வர்றது. சங்கு இந்த தம் கிட்ட சங்கு ஊதுறோன்றீங்களா, அது வந்து ஊத ஊத அது வந்து அந்த ஓம்ன்ற இது வந்துடும்.
ஆ, ஆ. ஆமா, ஆமா.
அந்த சங்கு ஒளியே வந்து பாத்தீங்கன்னா ஓம்ன்ற ஒளியும் சங்கு ஒளியும் ஒண்ணுதான்.
ஆ, ஆ, ஆ.
சங்குல இருந்து வரக்கூடிய ஒளியும் ஓம்ன்ற ஒளியும் ஒண்ணுதான். அந்த ஓம்ன்றதுலயே அந்த சங்கு ஒளியும் தான் ஆங்காரம் ஓங்காரம் எல்லாமே அடங்கிருக்குது.
ம்.
உலகமே அந்த ஒளியில தான் அடங்கி இருக்குது. அந்த ஓம்ன்ற அந்த ஓங்காரம் ஆங்கார ஒளியில தான் அடங்கி இருக்கு.
ஐயா, இப்ப சிவ வழிபாடுன்றது சில வீடுகள்ல பண்ணுவாங்க, சில வீடுகள்ல பண்ண மாட்டாங்க.
ம் ம்.
கோயிலுக்கு போறதோட சரி. சிவனை வைத்து வழிபடுவது நல்லதா வீட்டுல?
சிவனை வந்து ஐயா ஒரு அது உருவமாவா அருவமா, அவருக்கு உருவமே கிடையாது. சிவனை பொறுத்தவரையில் உருவமே கிடையாது.
ம்.
லிங்கன்றது ஒரு இதுதான்.
ஆமா. ஆ, ஆ.
லிங்கன்றதும் வந்து அது மனித உடல் இத அமைப்பை வச்சுதான் இது பண்ணுது. அது வந்து ஒரு 4 இன்ச்சு அளவு இருந்தா வீட்டுக்குள்ளார வச்சு வழிபடலாம்.
ஆ.
அது 4 இன்ச்சு அரை அடிக்கு மேலெல்லாம் வீட்டுல வச்சு வழிபடக்கூடாது ஐயா சிவலிங்கத்தை.
ஆ, ஆ. ஆ, ஆ.
நான் அரை அடிக்கு மேல நீங்க வீட்டுல வச்சீங்கன்னா ஏகப்பட்ட அதை கவிச்ச அந்த டெய்லி அபிஷேகம் பண்ணணுன்ற ஒரு கோட்பாடு இருக்குது சிவலிங்கத்தை வீட்டுல வச்சிருந்தீங்க.
அதாவது 4 அடிக்கு மேல இருக்கக்கூடாது.
அரை அடிக்கு மேல, அரை அடிக்கு மேல, 4 இன்ச்சுக்கு கீழே, அரை அடிக்கு கீழே நீங்க வச்சிருக்கலாம் வீட்டுல.
1/2 அடிக்கு மேல. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ.
நீங்க டெய்லி அபிஷேகம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
ஆ.
அரை அடிக்கு கீழே வச்சிருந்தீங்கன்னா சிவலிங்கத்தை நீங்க வீட்டுல வச்சு வழிபடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
தம்பதிகளா வந்து வணங்கலாமா?
தாராளமா ஐயா.
ஆ.
சிவனும் பார்வதியும் யாருங்க?
ஆ, ஆ. ம்.
அவங்க அவங்க தான் உலகத்தோட தம்பதிகளோட எடுத்துக்காட்டே அவங்க தான், சிவன் பார்வதி தான்.
சன்னதி ஆனா இப்போ வந்து ஒரு நிறைய பேர் வந்து யாசகம் கேட்டு பிச்சை எடுத்து வாழ்க்கை வாழ்வாங்க. அது வந்து இறைவன் வச்ச ஒரு டெஸ்டா?
அதுதான் சொன்னேன், கர்மா ஐயா. அது வந்து டெஸ்ட் தான் கிடையாது, டெஸ்டும் கிடையாது.
ம்.
சாதாரணமா பாத்தீங்கன்னா குடிகாரனும் போய் ஐயா முடியல ஐயா எனக்கு 10 ரூபா கொடுன்னு கேட்பான். குடிகாரனும் நல்ல குடியில போயிட்டு நீங்க நல்லா பாத்துருக்கலாம், நல்லா நம்ம அவங்ககிட்ட இருந்த காசெல்லாம் போட்டு குடிச்சிட்டு பஸ்ஸுக்கு போறதுக்கு காசு இல்லைன்னா ஐயா 10 ரூபா கொடுங்க ஐயான்னு கேட்பான்.
ம், ம். ம். ம்.
குடிக்கிறதுக்கும் 10 ரூபா கொடுங்கன்னு கேட்பான். அதே சமயம் பசியோட போய் 10 ரூபா ஐயா பசிக்குது ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா அப்படின்னு கேட்கறவனு இருக்குது.
ம்.
ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனா ரெண்டுத்தையும் செய்ய வைக்கிறவன் அவன் தான், சிவன் தான்.
தெய்வத்துக்கிட்ட போய் நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிடுங்கன்னா விட்டுருவாரா?
கண்டிப்பா மன்னிப்பாருங்க. மன்னிக்கிறவர் தாங்க கடவுள்.
ம்.
ஆனா மனுஷன் மன்னிக்க மாட்டான்.
இல்ல நீ பண்ண தவறுக்கு அந்த கர்மாவை நீ அனுபவிச்சுதான் ஆகணும்னு வாரா?
அது ஒரு சில கர்மான்றது செய்யக்கூடிய கர்மாவை பொறுத்துங்க ஐயா. நீ வேணும்னே ஒருத்தனை கத்தி எடுத்து வெட்டிட்டு நான் வெட்டிட்டேன் மன்னிச்சுங்க ஐயானா விட்டுருவாரு. அந்த கர்மா நீ அனுபவிச்சுதான் ஆகணும்.
ம். எல்லா மதத்திலயும் வந்து தான தர்மங்கள் பண்ணுங்கன்றாங்க. தான தர்மங்கள் பண்ணா என்ன பலன் உண்டு?
அதைத்தான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன். நீங்க என்ன செய்றீங்களோ அதுதான் ஐயா உங்களுக்கு திரும்ப வரும். அடுத்த ஜென்மத்துல நீங்க மனுஷனாவே பிறக்க மாட்டீங்க.
ம்.
நீங்க தான் செய்யற தான தர்மம் அடுத்த ஜென்மத்துல நீங்க என்னவா ஆகுறீங்கன்றதுக்கான அத்தாட்சி.
ம், ம், ம்.
நீங்க இந்த ஜென்மத்துல செய்யற தான தர்மங்கள், பூஜை புரணங்க புலகரணங்க எல்லாமே அடுத்த ஜென்மத்துக்கான அத்தாட்சி. அடுத்த ஜென்மத்துக்கு நீங்க என்னவா ஆவீங்கன்றதுக்கான ஒரு உதாரணம்.
மனித பிறவின்றது புனித பிறவியா பாவ பிறவியா?
புனித பிறவிதாங்க.
ம்.
மனித பிறவி தாங்க இருக்கிறதுலே மிக நல்ல பிறவி.
ம்.
அதை நம்ம உணர்றதை பொறுத்து தான் இருக்குது, நம்மளோட மனசை பொறுத்து தான் இருக்குது. அதை நல்ல விதத்துலையும் பயன்படுத்திக்கலாம், கெட்ட விதத்துலையும் பயன்படுத்திக்கலாம். அதான் திருடனாவும் ஆகலாம், பொறுக்கியாவும் ஆகலாம், கொலைகாரனாகவும் ஆகலாம், கோடீஸ்வரனாகவும் ஆகலாம், வக்கீலாகவும் ஆகலாம், டாக்டராகவும் ஆகலாம். அதான் எல்லாமே அவங்கவுங்க மனசை பொறுத்து தான். உங்க மனசுல நீங்க உண்மையிலே சொல்றேன், ஒரு விஷயத்த ரொம்ப குழந்தையில இருந்துன்னு இல்லை, உங்களுக்கு கருத்து தெரியும் பருவத்துல இருந்து, கருத்து தெரிகிற பருவத்துல இருந்து எதனா ஒரு விஷயத்த உங்களுக்கு பிடிச்சதாவோ எந்த விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தையே, உதாரணத்துக்கு நான் டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், நீங்க அந்த வயசுல இருந்தே நீங்க நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீ சத்தியமா டாக்டரா தான் ஆவ.
ம். நம்ம நினைக்கிற கருத்து தான்.
அந்த உண்மை ஆள் மனசுல நீங்க நினைக்கிற விஷயம்தான் உங்களோட வெளிப்பாடு.
சர்ப்பன்றது ஒரு சிலர் பார்வைக்கு மட்டும்தான் தெரியுது. என்ன காரணம் ஐயா?
அது வந்து எல்லாரு கண்ணுக்கும் தெரிஞ்சுட்டா அப்புறம் அவங்கள எல்லாரும் எப்படி கடவுள் நோக்கி போவீங்க?
ம். ம்.
கடவுள் எல்லாரு கண்ணுக்கும் தெரியுறாருங்களே, அது ஒரு கடவுளோட அவதாரம் தானே அது.
ம். ம். ம்.
அது எல்லாரு கண்ணுக்கும் பட்டுடுதுன்னா அப்புறம் எப்படி?
ம். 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 அதுவும் ஒரு சித்தர் அப்படின்றாங்க. உண்மைங்களா ஐயா?
அதான் கடவுளோட அவதாரம்.
ம். ம்.
சித்தர்ன்னு என்ன கடவுளோட அவதாரம். அவங்க அவரோட சேவகர்.
ம்.
நாகம்ன்றது அவரோட கடவுளோட சேவகர்.
இப்ப நம்ம பேசுறது எல்லாமே ஐயா கேட்டுட்டு இருப்பாரா?
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா கேட்டுட்டு இருப்பாரு.
ம்.
அதுல எதை எதை அவரு இது பண்ணணும்ன்றதையும் அவரே முடிவு பண்ணிக்குவாரு.
ம்.
எல்லாம் வருமா வராதா அப்படின்றதுலாம் நீங்களும் நானும் முடிவு பண்ண முடியாது.
ஆ.
எல்லாமே போய் சேருமான்றதும் நம்ம முடிவு பண்ண முடியாது.
ஆ.
அது அவர் தான் முடிவு பண்ணணும். போய் சேருமா போய் சேராதா, எது உண்மை எது பொய் எல்லாம் அவர் முடிவு பண்ணணும். அவர் இல்லாட்டினா ஒண்ணுமே நடக்காது ஐயா.
இப்ப சித்தர் கோயில்ல நிறைய பேர் வந்து விபூதி வாங்கி கொடுக்குறாங்க தானமா. சிவன் கோயில்ல விபூதி வாங்கி கொடுத்தா பவர் உண்டா?
ரொம்ப நல்லது ஐயா. விபூதி வாங்கி கொடுக்கறத விட அந்த விபூதியை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை கண்ணால பார்க்கணும். விபூதியை வாங்கி கொடுத்து ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணுங்கன்னு கொடுத்துட்டு அந்த அபிஷேகத்தை கண்ணால பார்த்துட்டு அந்த விபூதியை வீட்டுக்கு வாங்கிட்டு போகணும். அதுதான் ரொம்ப சிறப்பு.
சிவன் கோயில்ல இருந்து எதுவுமே எடுத்து போக கூடாதுன்றாங்களே ஐயா.
அப்படி கிடையாது ஐயா.
ஆ.
சித்தர்களும் சிவன் கோயிலுக்கும் வேற வேற. சித்தர்கள் இருக்கிற இடத்துல கண்டிப்பா சிவன் கோயில் இருந்தே இருக்கும், இருந்தே ஆகணும்.
ம். ம்.
இன்னும் ஒண்ணு எல்லாம் சொல்லுவாங்க, சிவன் சொத்து குலநாசன்னுவாங்க. அதுவே முதல்ல தப்பு.